வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பிறகு அமெரிக்காவில் பலவிதமான மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக கொலம்பியாவை சேர்ந்தவர்கள் பல்வேறு மக்கள் வந்து அங்கே திருப்பி அனுப்பப்பட்டார்கள். இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள், அதாவது அமெரிக்காவில் குடியேறியவர்களை திருப்பி அனுப்பி கொண்டிருந்தார் இருக்கிறார் ட்ரம்ப்பு. அதனோட ஒரு தொடர்ச்சியாக இந்தியாவை சேர்ந்த 200க்கும் மேற்பட்டவர்கள் அனுப்புகிறதா ஒரு தகவல் வந்துச்சு. ஆனால் 104 பேரை வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க. பஞ்சாப்புக்கு வந்து சேர்ந்திருக்காங்க இராணுவ ஹெலிகாப்டர் மூலமாக. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ட்ரம்ப் தேர்தலுக்கு முன்பு மக்களை எதுக்கு தான் தயார்படுத்தி வச்சிருந்தார். இன்ஃபேக்ட் இந்த ஆதரவு ரொம்ப ஹார்ட்கோர் அங்கே இருக்க பிற்போக்காதிகள்னு இல்லை, இந்த இனவெறியர்கள் இருக்காங்களே அவங்க கிட்ட பெரிய அளவு ஒர்க் அவுட் ஆனது ஒன்று. இது வெளியிலேருந்து வர்றவனால தான் நமக்கு இடைஞ்சல் அப்படிங்கிற எண்ணம் இங்கே முஸ்லீம் வெறுப்பு பரப்பப்படுற மாதிரி இங்கேருந்து வர்றவங்க தான் எல்லா வேலையும் செய்கிறாங்க, கடத்தலேருந்து எல்லா எல்லா பிரச்சனையும் வேலைவாய்ப்பு பறிக்கிறாங்கங்கிற ஒரு பிரச்சாரம் அங்கே ஈடுபட்டது. ஸோ அவர் வந்த பிறகு இதை செய்வாருங்கிற விஷயம் வந்து அநேகமாக விஷயம் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் கொடுத்த மற்ற வாக்குறுதி, மக்கள் எந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் இவருக்கு ஓட்டு போட்டாங்களோ, விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பு குறையிறது, இந்த மாதிரியான நெருக்கடிகள் எல்லாமே குறையும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தாங்க. ஆனால் கள யதார்த்தம் என்னன்னு சொன்னால் இந்த பிரச்சனைகள் எதுவும் குறையப்போவது இல்லை, ஒரு காலம் குறைய போகிறது இல்லை. ஸோ இதை குறையாமல் இருக்கணும்னா மக்களை பிஸியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிம்பிள். கதையில் வந்து நகர வழி இல்லைன்னு வச்சுக்கோங்க, சினிமாவில் ஒரு குத்து டான்ஸ் ஒன்று போடுவாங்கன்னா, ஒரு கிளாமர் டான்ஸ் ஒன்று இறக்கி விட்டா, ஆமாம், மக்களை வந்து பிஸியாக வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு பொருள் இருக்கும், இதெல்லாம் முடிஞ்சால் நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது திசை திருப்பல் அப்படிங்க.
ஸோ இந்த வேலையை அவர் ஆரம்பிக்கிறார். இது எவ்வளோ பெரிய சிக்கல்னு சொன்னால், இந்தியர்கள் இப்போ வர்ற கணக்கு வந்து இந்தியர்கள் தான் மூன்றாவது அதிக எண்ணிக்கையில் குடியேறிகள் கொண்ட நாடு. மெக்சிகோக்காரன் அங்கே போகிறான்னா அது புரிந்து கொள்ளக்கூடியது. கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாடு வர்ற மாதிரி அது நீங்கள் பார்டர் தாண்டிங்கன்னா அப்படி ஈஸி இல்லைனாலும் கூட ஒட்டி ஒட்டி இருக்கிற நாடுகள், கேப்பு கிடச்சா அவங்களால ஒடியாந்துட முடியும். அவங்க வேலைக்கு வந்துடுறதும் சுலபம், ஒரே மாதிரியான கலாச்சாரம், ஆட்கள் ஒரே மாதிரி இருப்பாங்கங்கிறதுனால அது சுலபம். அவன் வர்றாங்கிறது ஓகே. அடுத்ததாக எல்சால்வடோர் நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எல்சால்வடோரில் ஏன் இருக்காங்க? அங்கே வந்து உள்நாட்டு கலவரம் எக்கச்சக்கமாக இருக்குது, போதைப்பொருள் காற்றல்கள் சண்டை போட்டுக்கிறதுல வருஷத்துக்கு 4000 5000 பேர் அதிலே சாகுறான். ஸோ அவர்கள் வேறு வேலை வாய்ப்பு இல்லை, கடுமையான பொருளாதார பிரச்சனை, அவங்க ஒடியாடுறாங்க. அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இந்தியா எங்கே இருக்குது, அமெரிக்கா எங்கே இருக்குது, இந்தியா எங்கே இருக்குது? இந்தியாவில் இருக்கிற குஜராத், பஞ்சாபில் இருக்கிற ஆட்கள் இந்தியாவிலிருந்து ஓடி போனவங்க மூணாவது இடத்துல இருக்காங்கன்னா இந்த மோகம் எந்த அளவு இருக்குன்னு பாருங்கள். 8லிருந்து 12 லட்சம் பேருன்றாங்க. முதல்ல 18,000 பேரை அனுப்ப போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அந்த கேம்பில் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த தடுப்பு முகாம். இங்கே நம்ம சிஐஏக்கு வந்து தடுப்பு முகாம்லாம் கட்டினாங்கல்ல, அந்த மாதிரி அங்கே ஒரு தடுப்பு முகாம் வச்சுருக்கிறான். அந்த தடுப்பு முகாமில் இருக்கிற ஆட்கள் 18,000 பேரை நாங்கள் அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் கையெடுத்து கும்பிட்டு சரி நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு அவங்கள திருப்பி வாங்கிக்க தயாராக இருக்காங்க. இது ஒரு கவனத்தை திருப்புறது. அண்ட் அவர் இந்த வேலையை செய்தார் என்றால் தொடர்ந்து அவரோட டென்யூர் முழுக்கவே இதை செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா 8 லட்சம் பேரை கண்டுபிடிச்சி அவங்களோட கேஸெல்லாம் முடித்து அனுப்புறதுங்கிறது அது ஒரு பெரிய மம்முத் ஆப்ரேஷனாக இருக்கும். மக்களை பிஸியாகவே வச்சுருப்பாங்கன்னு நம்பலாம் அமெரிக்க மக்களை.
இல்லை, மக்களை பிஸியாக வச்சிருக்கிறதுங்கிறது ஒரு திசை திருப்பும் வேலைன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அவர்களுடைய வேலைவாய்ப்பின்மை, பொருளாதார பிரச்சனைகள், அந்த டாலர் சுப்ரீமசி, இதுவெல்லாம் வீழ்ச்சி அடைவதை அவர்கள் கவனிக்க மாட்டார்களா? அவ்வளவு தற்குறிகளாக அமெரிக்க மக்கள் இருக்கிறார்களா?
தற்குறிகள்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் அந்த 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 சரிவை வீழ்ச்சியை தடுக்கிற அது பலத்தை இழந்துட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து மற்றவர்களோட உழைப்பு அந்த இதெல்லாம் இல்லை. முக்கியமாக சீனா. அமெரிக்காவினுடைய இப்போ ஜிடிபி வந்து ஒரு 25 ட்ரில்லியன் டாலர்னு வச்சுக்கலாம், 25லேருந்து 30க்குள்ளே இருக்கலாம். சீனா 22 கிட்ட போயிடுச்சு. நம்பர் மட்டும்தான் இது. ஜிடிபியை வந்து நீங்கள் எப்படி வேணால் மேனிப்புலேட் பண்ணலாம். நீங்கள் கடன் வாங்கினாலும் அது ஜிடிபியில் தான் வரும். இங்கே விசேஷம் என்னன்னு சொன்னால், அமெரிக்கா உலகம் உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும், உலகம் அழியாமல் இருக்கிற காலம் வரை திருப்பி செலுத்தவே முடியாத அளவுக்கு கடனில் மாட்டிகிட்டு இருக்கு. இன்னொன்று, அமெரிக்கா உற்பத்தி கேந்திரம் கிடையாது. உற்பத்தி முழுக்கவே, அதாவது சீனா பொருட்களை அனுப்புறதை நிறுத்துச்சுன்னு சொன்னால் அமெரிக்கா ஒரு வாரம் தாங்கிறது கஷ்டம். இதுதான் நிலைமை. எல்லாத்தையும் அங்கிருந்து தான் வாங்குறாங்க. இந்தியாலையும் கூட மொபைல் ஃபோனுக்கான காம்பனன்ட்ஸ் முழுக்க சைனாலேருந்து வரும். நம்ம உட்காந்து பூட்டுவோம், அதை அசம்பிள் பண்ணுற வேலையை மட்டும்தான் நம்ம செய்கிறோம். ஸோ இந்த சீனாவோட எழுச்சி இருக்கு இல்லையா, அவங்க இதில் மட்டும் வரல. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போம். இவர்கள் வருஷத்துக்கு மெயின்டெனன்ஸுக்கு மட்டும் பல லட்சம் கோடி வந்து ChatGPT இந்த மாதிரியான ஏஐயை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அதை ரன் பண்ணுறதுக்கு மட்டும் செலவிடும்போது அமெரிக்காவில் வெறும் $6 மில்லியன் டீப் சீக்குன்னு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூலை உருவாக்கி அதை ஓப்பன் சோர்ஸ்ன்னு அனௌன்ஸ் பண்ணி 1-2 நாளைக்குள்ளே 50 லட்சம் கோடி ரூபா அமெரிக்க ஸ்டாக் மார்க்கெட்டை காலி பண்ணியிருக்கான். சீனாவில் அது அளவு பார்த்துங்க, வெறும் $6 மில்லியன் எங்கே இருக்குது, 50 லட்சம் டாலர் எங்கே இருக்குது. இதை மாதிரி தொழில்நுட்பத்தில் வந்து சீனா மேலே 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 ஏறிக்கிட்டே போகும்போது அவர்களால் இதை தடுக்கவே முடியல. ஐரோப்பா முழுக்க போட்ட புல்லட் ரயில் பாதைகளை விட 4 மடங்கு அதிகமாக, ஒட்டுமொத்த ஐரோப்பாவில் இருக்கிற புல்லட் ரயில் பாதைகளை விடையும் 4 மடங்கு அதிகமான பாதை 10 வருஷத்துக்கு கொஞ்சம் ஜாஸ்தி காலத்தில் சீனா போட்டு முடிச்சிருக்காங்க. 6வது தலைமுறை ஃபைட்டர் ஜெட்டு அதை உருவாக்கியிருக்காங்க. கப்பல்லையும் அவங்க நிறைய உள்ள நுழையிறாங்க. இன்ஃபேக்ட் ஆர்டிக் பிரதேசத்தை அவர்கள் கூடிய சீக்கிரம் அந்த இடத்துலையும் அவங்க தான் ரூல் பண்ண போகிறாங்க, இந்த ஐஸ் பிரேக்கர் கப்பல்கள் அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது அதுன்னு கிடையாது. தொழில்நுட்பம் சார்ந்த எல்லா விஷயத்துலையும் அமெரிக்காவை அடித்து தள்ளிட்டு ஓரம் கட்டிட்டு சீனா மேலே ஏறிட்டே இருக்கான். கூடுதலாக ரஷ்யா ஒரு பக்கம் அவங்களுக்கு சப்போர்ட் இந்த இதில் இருக்குது. ஸோ அமெரிக்கா வந்து ஒரு பழைய பண்ணையார், வீடு பெருசாக இருக்குது, அதான் பந்தாலாம் நல்லா இருக்குது, நகையெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சிக்கல் என்னன்னு சொன்னால் ஊர் நிலமெல்லாம் வேற ஒருத்தங்கிட்ட போயிட்டு இருக்கு. பண்ணையாரோட வீட்டை மட்டும் வச்சு பந்தா காட்டிட்டு இருக்காரு.
இல்லை, கிட்டத்தட்ட இந்த பழைய பண்ணையாருங்கிற வார்த்தையை சொல்லும்போது நாம் இதை ரீகால் பண்ண வேண்டியிருக்குது. இங்கிலாந்தும் கிட்டத்தட்ட அந்த இடத்துல தானே இருந்தது.
இருந்தது. ஆமாம்.
இப்போ இன்னைக்கு இவங்க அவுடேட்டட் ஆயிட்டாங்களே, இவங்களுடைய எந்த அடிப்படையில் இவர்கள் அவுடேட்டட் ஆனாங்க? எந்த அடிப்படையில்?
ஏன் முதல்ல விஷயம் என்னன்னு சொன்னால், முதலாளித்துவ பொருளாதாரம் இருக்கு இல்லையா, அது இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் இட்டுட்டு போகும். அதாவது அப்பட்டமாக சந்தையை மட்டுமே ஒரு நாடு நம்புறது இருக்கு இல்லையா, அது இப்படி தான் போய் சேரும். இன்றைக்கி பாருங்கள், எலான் மஸ்க்குன்னு ஒரு ஆளை ஆலோசகராக சேர்க்குறாரு. அந்த ஆள் வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, 22 வயசு இருக்கிற 4 பசங்க, 20 22 காலேஜ் படிக்கிற பசங்க, +2 முடித்த பசங்க 4 பேரை கொண்டு வந்து அந்த அமெரிக்கா வந்து கிரேட் ஆக்கும்னு சொல்லி ஒரு மூவ்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட்டில் அப்பாயின்ட் பண்ணுறான். 22 வயசு பசங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, யூஎஸ்ஐடுன்னு ஒரு நிதியுதவி போயிட்டுருக்குல்ல, அதை அப்படியே நிறுத்து, இன்னையோட நிறுத்து, வைண்ட் அப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன நாடுகளுக்கு கல்வி, சுகாதாரம் இதுக்காக அமெரிக்கா கொடுத்துட்டு இருந்த உதவியை ஓவர் நைட்டில் நிறுத்துறான். 600 பேரை வேலையை விட்டு அனுப்புகிறான். மிச்சம் மீதி இருக்கவங்கெல்லாம் கிளம்பி இங்கே வான்னு சொல்கிறான். இவங்க என்ன கணக்கு என்னன்னு சொன்னால், இப்படி பண்ணாதான் பணத்தை சேவ் பண்ண முடியும்.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு கார்பரேட் கம்பெனியில் மேனேஜர் செய்கிற வேலையை இவங்க செஞ்சுட்டு
ஆப்வியஸ்லி அவங்கள விட கொடூரமாக செய்கிறாங்க. விளையாட்டு குழந்தைகிட்ட இப்போ முதலாளிக்கு தெரியும், ஒரு உருவாக்கின முதலாளி வந்து அட்லீஸ்ட் யோசிப்பான், இது நல்ல ரிசோர்ஸு, நாளைக்கு இவன் கிடைக்க மாட்டான்னு யோசிப்பான்.
ஹெச்ஆர் செய்கிற வேலை.
கஷ்டமே படாத முதலாளி புள்ள வந்து சீட்டில் உட்காந்தானே என்ன பண்ணுவான், எட்டி உதப்பான் இல்லையா? அந்த மாதிரி இவங்க பண்ணுறாங்க. இன்னொன்று, ஆராய்ச்சிகள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 வருஷம் முன்பு 80% புதிய தொழில்நுட்பங்களை அமெரிக்கா உருவாக்குனது எப்போ அப்போ அப்படியே தலைகீழ சைனா உருவாக்குறாங்க. ஏன்னா அரசின் கட்டுப்பாடுங்கிறது சந்தையில் சுத்தமாகவே இல்லை. இவங்க சந்தையை எல்லாத்தையும் தீர்மானிக்கட்டும்னு சொல்கிறதும் அதை மோசமாக்குற மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பல கோடீஸ்வரர்கள் இணைந்து உருவாக்கி இருக்கிற அரசாங்கம். அநேகமாக உலகத்தில் இந்த மாதிரியான ஒரு ஜனநாயக கட்டமைப்பில் பணக்காரங்க வந்து இவ்வளவு வெளிப்படையாக அப்பர் ஹேண்ட் எடுக்கிறத நம்ம இப்போ தான் பார்க்குறோம். அந்த வெறும் மார்க்கெட் தான் தீர்மானிக்கும்னு சொன்னவங்க தான் ட்ரம்ப்போட டார்லிங்காக இருந்திருக்காங்க. 3 வார்த்தையை ட்ரம்ப் குறிப்பிட்றாரு. உலகம் நாசமாக தான் போகுன்றதுக்கு இந்த 3 வார்த்தை போதும். என்னென்னா, ஒன்று விட்டுருங்க, அவருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச 3 வார்த்தைன்னு சொல்கிறாரு. ஒன்று டாரிஃப், பொருட்களுக்கு அதிக விலையை வைக்கிறது, வெளிநாட்டிலேருந்து வர்ற பொருள் மொத்தமாக சொல்கிறாரு டாரிஃப் முதல்ல. ரிலிஜன், லவ்,
ம்
விலை, சந்தைக்கு விலை, மதம், அன்பு இல்லை காதல் அப்படி வச்சுக்கலாம். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தைன்னு சொல்கிறாரு. இதை மாதிரி தான் போகணும். பைத்தியகாரத்தனமாக பல விஷயங்கள், காசாவை நாங்கள் கைப்பற்றி அதை டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்றுறோம் அப்படின்னு ஜஸ்ட் லைக் தட்டுன்னு அறிவிக்கிறாங்க. இவங்களோட ஹெல்த்தை பார்த்துக்க போகிற ஆள் ப்ரப்போஸ் பண்ணவங்க யாருன்னு ஜூனியர் கென்னடி, இப்போ அவர் தான் போட்டாங்களான்னு தெரியல, பட் அவர் தான் ப்ரப்போஸ் பண்ணாங்க. அந்த ஆள் என்னன்னு சொன்னால் தடுப்பூசியை ஒழிக்கணுன்றவன்.
நீங்கள் இப்போ தொழிலாளி மேலெல்லாம் இறக்கமே பார்க்கக்கூடாதுன்னு சொன்ன அந்த இங்கேருந்து பாலக்காட்டிலேருந்து போன ஒரு ஐயரை சேர்த்து வச்சிருந்தார். இப்போ அந்த ஆளை இறக்கி விட்டாங்க. ஸோ இவங்களோட ப்ரிஃபரன்ஸ் வந்து என்னன்னு சொன்னால், ஒரு ஒரு குடிகாரன் வந்து பாத்திர கடையில் பூந்த மாதிரி நாளைக்கு நடக்கிறது நாளைக்கு பார்த்துக்கோன்னு களைச்சி விட்டு இப்படி
இல்லை, இப்போ ஒரு குடிகாரங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அப்போ குடும்பத்துக்குள்ளேயே பொருளாதார நெருக்கடிகள் அதிகமாக வரும்போது தான் ஒரு மனிதன் குடிக்கவோ சமூக குற்றங்கள், அதாவது குடும்பத்துக்குள்ளேயே சண்டைகள் வருவதற்கு அதிகமாகுது. ஸோ வேற ஒரு பிரச்சனையை மடைமாற்றுவதற்கான இந்த நடவடிக்கையை தான் இவர்கள் வேறு மாதிரி செய்கிறாங்க அப்படின்னா, இந்த பிஸியான ஷெட்யூலில், அதாவது ஒரு மனப்புரட்சியில் ஒரு பிரச்சனையை அமெரிக்கர்கள் அதற்கு இணங்கி போவார்களா அப்படிங்கிறதான் கேள்வி.
இல்லை, உலகம் முழுக்க வரலாறு அப்படி தான் இருந்திருக்கு. இந்தியாவில் பொருளாதாரம் வந்து இதை விட மோசமாக முடியாத நிலைமையில் இருக்குது. ஆனால் கும்பமேளாவை சொல்லி, திருப்பரங்குன்றம் பிரச்சனையை சொல்லி மக்களை வந்து கவனத்தை திருப்ப முடியுது இல்லையா? ஒரு ஒரு வேற ஒன்றும் இல்லை, மிடில் கிளாஸ் சைட்லேருந்து திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் ஏண்டா என் பிள்ளையோட படிப்பு போகுது. அரசு அறிவிப்பின்படி தோழர், கடந்த மூன்று வருடங்களில் 2.1 கோடி குழந்தைகள் ஸ்கூல்லேருந்து வெளியில் வந்திருக்காங்க. அதாவது மாணவர்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கு, ட்ராப் அவுட்ஸ் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்த வருஷத்தில் 60 இந்தியாவில் மத்திய அரசு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு.
இது இந்தியா லெவலில்
ஆனால் அது ஒரு விவாதமே ஆகலை. ஏன்னா ட்ராப் அவுட் வருதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அது பொய்யாவே இருக்கட்டும், மக்கள் குழந்தை பிறக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, 2.5 கோடி இல்லை, கொரோனா டைமில் நிறைய குழந்தைகள் தான் பிறந்தது, உண்மை அதுதான். ஸோ குறையிறதுக்கான வாய்ப்புங்கிறது ஒப்பீட்டளவில் இல்லை. பட் ஒருவேளை அது ஒரு ஃபேக்டாக இருந்தாலும் கூட இது ஒரு சீரியஸ் இஷ்யூ அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு விவாதம் வந்திருக்கணுமா இல்லையா? வரல. ஸோ நெருக்கடியான சமயங்களில் மக்கள் முட்டாள்தனமாக முடிவெடுப்பாங்க. ரொம்ப ப்ரெஷர், கடன் நிறைய இருக்கிறவன் தான் லாட்டரி வாங்குவான், வேலை இல்லாதவன் தான் கோயிலை நிறைய நம்புவான், குடும்ப பிரச்சனை நிறைய இருக்கும்போது தான் ஒருத்தன் வந்து சாமியாரை தேடி போவான். இதெல்லாம் வந்து மனிதர்கள் நெருக்கடியான நேரத்தில் முட்டாள்தனமாக முடிவெடுப்பாங்க. இவங்க அவங்கள வந்து என்கேஜ் பண்ணுற மாதிரி செய்கிறாங்க. பட் அவங்களுடைய லாபத்தில் இவர்கள் ரொம்ப கண்ணுங்கருத்துமாக இருக்கிறாங்க.
டாலரோட சுப்ரீமசி இறங்குது, அதோட ரிவர்ஸ், அதாவது அதோட எதிரொலி வந்து நாம் வந்து இந்த தங்க விலையேற்றத்தை நாம் எப்படி பார்க்குறது? இப்போ அதோட
இல்லை, எனக்கு தங்க விலை எனக்கு தெரியல தோழர். ஆனால் டாலர் சுப்ரீமசியை பற்றி சில இதெல்லாம் இருக்குது. டாலர் வந்து இப்போவும் உலக செலாவணியில், சர்வதேச செலாவணி நாடுகளுக்கிடையே நடக்கிற பரிமாற்றங்களில் 88% டாலரை நம்பி தான் இருக்குது. ஸோ டாலரோட சுப்ரீமசியை அடுத்த 20 வருஷத்தை வேணால் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் செய்யலாம். ஒரு ஒரு பர்சன்ட், 2-2% குறைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த பிரிக்ஸ் ஒரு ஸ்ட்ராங்காக அப்பர் ஹேண்ட் எடுத்தாங்கன்னா ஓரளவு செய்ய முடியும். ஆனால் அது அடுத்த 10 ஆண்டுகளில் பெருசாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். டாலர் தன்னுடைய மதிப்பை இழக்குது, அது உண்மைதான். ஆனால் அதை விட பெரிய பிரச்சனை என்னென்னா, அமெரிக்கா சந்திக்கிற எந்த சிக்கலையும் இப்போ இருக்க இவங்களோட தீர்வுகளை வச்சு, இவங்களோட நடவடிக்கைகளை வச்சு தீர்க்க முடியாது.
இப்போ இத்தனை நாட்களில் குறையும்னு நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க. இப்போ அமெரிக்க பொருளாதாரம் கீழே விழும்போது டாலர் சுப்ரீமசி ஆட்டோமேட்டிக்காக வடுவேகமாக கீழே விழுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
இருக்கு.
அந்த ரிவர்ஸ் ப்ராசஸ் வேகமாக நடக்கும் இல்லையா?
ஒன்று, இவர்களுடைய வளர்ச்சி இன்மை, இருந்த நிலையிலிருந்து கவழ்வது. அப்போ மைனஸ்ல அது வந்து வேகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒன்று.
எனக்கு அதில் ஒரு சின்ன இது இருக்குது, அதில் ஒரு சின்ன மாறுபாடு. ஏன் அது குறையாம வெறும் அமெரிக்காவோட பொருளாதாரம் மட்டுமே அதை ஏன் குறைக்காதுன்னா, உலகம் முழுக்க பெரும்பாலான நாடுகள், கிட்டத்தட்ட எல்லா நாடுகளும் தங்களுடைய சேமிப்பை பணத்தை வந்து டாலராக மாற்றி வச்சுருக்காங்க. ரஷ்யாவோட ஒரு சாங்ஷன் போட்டான் இல்லையா, ரஷ்யா வந்து உலக நாடுகளில் சேமித்து வச்சிருக்கிற பணத்தை, கரன்சியை வந்து யூஸ் பண்ண முடியாதுன்ட்டான் அந்த சாங்ஷன் போட்ட போது. இப்படி இந்தியா வச்சிருக்கு, ஒரு பெரிய தொகை இந்தியா வச்சிருக்கு. கல்ஃப் நாடுகள் டாலரில் முதலீடு பண்ணியிருக்காங்க. இப்போ என்னன்னா டாலர் கீழே விழுந்துச்சுன்னு வச்சுங்க, இவங்க எல்லாருக்கும் நட்டம். ஸோ அது வந்து ஸ்லோவாக நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு உண்டு, தடாலடியாக இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு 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 நிபுணரோட இதோட ஒப்பிட்டா என்னோட இதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். பட் ஒரு பாமரனா எனக்கு புரியுறது இதுதான்.
இல்லை, கரெக்ட். இப்போ ஒரு நிபுணரோட ஒப்பிட்டாலுங்கிறீங்க. இப்போ அதே மாதிரியான நிபுணர்கள் அங்கே இல்லாமலா இருப்பாங்க. இப்போ நீங்கள் அவர் அதிகாரத்தை யாரிடம் கொடுக்கிறார்? ஒரு வலதுசாரி கண்ணோட்டம் உள்ள தடுப்பூசி வேண்டாம்னு நினைக்கக்கூடிய நபர்கிட்ட வந்து அதிகாரத்தை கொடுப்பது என்பது நடக்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் முதலாளித்துவ அறிவுஜீவிகளாக இருந்தாலும் இந்த டாலரினுடைய சுப்ரீமசி விழுவது அல்லது உள்நாட்டுக்குள் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி உருவாவது, ரெண்டையும் அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டா இருப்பார்கள்.
ஒரு பஃபர் கொடுக்குறாங்க நேரம், அவர் சும்மா விளையாடி பார்க்கட்டும், திரும்ப கொண்டு வந்துடலாம். ஏன்னா பல முடிவுகளில் வந்து அவரே மாத்துறாரு. கனடாவுக்கு 25% டாரிஃப் போட போகிறேன் அப்படின்னாரு. கனடா திரும்ப என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், நான் அமெரிக்காலேருந்து வர்ற பொருட்களுக்கு நான் டேக்ஸ் போட போகிறேன். குறிப்பாக நேராக போய் இவனை மூஞ்சில் குத்துற மாதிரி, யார் எலான் மஸ்கோட ப்ராடக்ட் மேலே கையை வைப்போம் அப்படின்னு இன்டெரக்டாக அதை எலான் மஸ்க்குன்னு சொல்லாமல் இப்போ எலான் மஸ்க் ப்ராடக்ட் மேலே கை வைப்போன்ற போது அவங்க டாரிஃப் போடுவேன்னு சொன்னபோது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மாதத்துக்கு அதை நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்ட்டாங்க. மெக்சிகோ அவங்களும் இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி கொடுத்த போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சமரசத்துக்கு வர்றாங்க. கனடா மாதிரி செய்யலைனாலும் மெக்சிகோ ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வருது. சரி, நாங்கள் பார்டரில் ட்ரூப்ஸை போடுறோம், நாங்கள் மைக்ரேஷனை இங்கேருந்து ஆட்கள் அங்கே குடியேறதை நிறுத்துறோம்னு சொல்லிட்டு. ஸோ இவர் பேசுகிறதெல்லாம் வந்து இந்த பெருசாக அந்த ஷோல்டரை தூக்கி காட்டி இந்த அமெரிக்காலேருந்து அனுப்புறது இருக்குல்ல, இராணுவ விமானத்தில் அனுப்புறது இருக்கு இல்லையா, அது ஒரு மெசேஜ், அது அவ்வளோதான். மற்றபடி அது வந்து 4-5 மடங்கு செலவு பிடிக்கக்கூடியது. ஸோ அவர்கள் ஒன்று, ட்ரம்ப்புக்கு நீ ஆடு, நீ ஆடினாலும் என்னோட ப்ராஃபிட் பாதிக்கப்படாது, இப்போதைக்கு நிலைமை கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பை விளையாட விடலாம். அல்லது ட்ரம்ப்பினுடைய இந்த நடவடிக்கையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவங்களுக்கு ஒரு பிளான் இருக்கலாம், அவங்க கோமாளி மாதிரி சேட்டை பண்ணிகிட்டே இருக்கட்டும், மீன் டைம் நாம் மற்றதை வந்து சரி பண்ணிக்கலாம். ஏன்னா 1-2 வருஷத்துக்கு பிறகு அவருடைய வலு அந்த சபைகள்லாம் இருக்கு இல்லையா, செனட் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் அவரோட கண்ட்ரோல் போச்சுன்னா நினச்ச மாதிரி எல்லாம் செய்ய முடியாது ட்ரம்ப்பால். நேர்மையாக சொல்கிறேன், எனக்கு அதை பற்றி ஐடியா இல்லை. பட் ப்ராபப்ளி அவர்கள் இது குறித்து நம்மளை விட முன்னாடியே திட்டமிட்டிருப்பாங்க. ட்ரம்ப்பை எந்த அளவுக்கு அளவு பண்ணணும், எங்கே பிடிச்சி இருக்கணுங்கிறது அவர்களுக்கு தெரியும்.
நம்ம ஒரு இந்தியா மாதிரி நாடாக இருந்து கொண்டு ஒரு முதலாளித்துவ வல்லரசை நாம் அப்படி கணக்கிட முடியாதுங்கிறதுல தான் நாம் அந்த கேள்வி கேட்குறோம். ஏன்னா முதலாளிகள் கையில், அதுவும் விவரம் தெரிந்த முதலாளிகள் கையில், வெறுமனே தரகு முதலாளிகளாக மட்டும் இல்லாமல் நாட்டை விற்கிறது அப்படிங்கிற எண்ணம் கொண்ட முதலாளிகள் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு அந்த நுட்பம் தெரியும் இல்லையாங்கிறதான் கேள்வி. இவர்களுடைய இந்த நெருக்கடிக்கு மத்தியில் இவர்கள் ஒரு கால்குலேஷன் போட்டுட்டு காத்திருப்பது, இன்னொரு பக்கம் சத்தம் இல்லாமல் வேறொன்றை நிகழ்த்தி முடிக்கிற ஒரு எதிரி சைனா இருக்கிறாப்புல.
சைனா
இப்போ நீங்கள் 4-5 வருடம் இல்லை 3 வருடம் இடம் கொடுத்தீங்கன்னா சைனாவினுடைய விஸ்வரூபத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது.
முடியாது.
இப்போது நீங்கள் சாட் ஜிபிடிக்கு இவ்வளோ காலம் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் பல ஆயிரம் லட்சம் கோடிகளை போட்டுக்கிட்டு இருந்த நேரத்தில் அவர்கள் சில லட்சம் டாலர்களில் முடித்து விட்டார்கள், சில 10 லட்சம் டாலர்களில் முடித்து விட்டார்கள்ங்கிறது வந்து டீப் சீக்கை வெளியிட்டு விட்டார்கள். வெளியிட்டது மட்டும் இல்லை, அது வந்ததுக்கு அப்புறம் அமெரிக்க சந்தையில் மிகப்பெரிய அதலபாதாள அடியை சந்திக்குது அந்த சந்தை. ஒரே அடியில் இவ்வளோ பெரிய வீழ்ச்சி ஒரு ஆப் ஏற்படுத்த முடியும்னா நீங்கள் 3 வருஷம் காத்திருந்தீங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய அடியை கொடுப்பான். அது வந்து நீங்கள் மிசைலால் செய்ய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய வலியாக தானே இருக்க போகுது.
சர்வ நிச்சயமா அவர்கள் வந்து அதை இப்போ என்ன சிக்கல் என்னன்னு சொன்னால், சீனாவை அப்போ நேரடியாக அதை வந்து நான் அவனை எதிர்த்து மல்லு கட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒட்டு மொத்தமாக அம்பலம் ஆயிடுவீங்க. ஒரு சின்ன உதாரணம் தான், பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பட்டுப்பாதையை வந்து திரும்ப கொண்டு வர்றாங்க. 10 வருஷம் ஆச்சு, சத்தமே இல்லை. 55 ஆப்பிரிக்காவில் இருக்கிற முக்கியமான துறைமுகங்கள் இப்போ சீனா கையில் இருக்குது. அமெரிக்காவை சுற்றி கூட சீனாவோட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு அக்ரிமெண்ட்டை வாங்கிட்டு பெரு சிலி வரைக்கும் அந்த ஏரியாவில் எல்லாமே சீனாவினுடைய துறைமுகங்கள் வந்தாச்சு. ஐரோப்பாவுக்கு தினசரி 1000 கண்டெய்னரில் ட்ரெயினில் அனுப்புகிறாங்க கூட்ஸை. நீங்கள் எந்த பாதை அடைச்சாலும் அந்த ரேர் மினரல்ஸ் இருக்கு இல்லையா, அதில் 90% ரேர் மினரல்ஸ் அந்த பேட்டரிக்கு அல்லது இந்த சிப்புக்கெல்லாம் செய்கிற ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக தேவைப்படுற இந்த மினரல்ஸ் எல்லாமே 90% சீனாவோட கட்டுப்பாட்டில் இருக்குது. மேலே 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 ஒரு ஒரு நாடாக உள்ளே கொண்டு வராங்க. இப்போ ஸ்ரீலங்கா போகிறாங்கல்ல, என்ன சொன்னார் அவர்? ஸ்ரீலங்கா அனுரா குமார திசநாயக, சைனா வந்து இங்கே ஆக்கிரமிக்குது ஐயோ ஐயோனார்ல. இப்போ நேராக சீனா கூப்பிட்ருக்காங்க. அவ்வளவு ராயல் welcome அவரை உள்ளே கூப்பிட்டு வச்சுட்டு திறந்து விட்றாங்க, அவ்வளோதான். இப்போ வந்து அடுத்து அனுரா, இப்போ சீனாவை எதிர்த்து பேசின அனுரா குமாரா போர் கிடையாது, ஒரு சோல்ஜர் அனுப்பலை, சும்மா கூப்பிட்டு வச்சு காட்டி அவங்கள வந்து ஒரு நாட்டை வந்து அவங்களால கட்டுப்பாட்டில் எடுக்க முடியுது. பங்களாதேஷ் அப்படித்தான், ஒவ்வொரு நாட்டையும் வந்து பணம் கொடுத்து, நீங்கள் நல்லா கவனிங்க, அமெரிக்கா மாதிரி இராணுவத்தை வச்சு அவர்கள் மிரட்டுறதே கிடையாது. ஒரு ப்ராஜெக்ட் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அவன் தொழில்நுட்பத்தையும் அந்த தன்னுடைய மக்களோட உழைப்பை இதை நம்புகிறாங்க அவங்க. இதுதான் முக்கியமான பாயிண்ட். அவங்க என்ன நடந்தாலும் தன்னுடைய உழைப்பை நிறுத்துறதே இல்லை. 5G டவர்னால இப்போ சைனாவோட 5G எல்லாம் தடை பண்ண போகிறோம் அப்படின்னாங்க. ஒளிஞ்சுதுரா சைனான்னு சொன்னாங்க கொரோனா டைமில், ஒன்று கூட நடக்கல. ஆர்டிஃபிஷியல் எங்ககிட்ட இப்போ பாக்கி இருக்கிறது ஒன்றே ஒன்று தான் தோழர், அந்த சிப் இருக்கு இல்லையா, சிலிக்கான் சிப்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒன்று தான் அமெரிக்கா மொனோபொலி. அதுலேயும் கூட அதை விட அடுத்த லெவலில் இருக்கிற மைக்ரோ சிப்ஸை வந்து ஹுவாவே செஞ்சுட்டான். ஹுவாவே வந்து செஞ்சுட்டான். இவன் அடுத்த லெவல் ஆஃப் சிப்ஸையும் இவர்கள் உருவாக்கிட்டாங்கன்னா கதை முடிஞ்சுது. இனி அமெரிக்கா வந்து ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அவனை எதிரின்னு நேராக சண்டைக்கு போனால் தானே அவன் பலம் தெரியும். சண்டைக்கே போகாமல் பக்கத்தில் நம்ம பண்ணுவோம் தெரியுமா, சைனாலேருந்து ஏதாவது கல் வந்து விழுந்துச்சுன்னா உடனே ஏய் பாகிஸ்தான் ஒன்று விடமாட்டான்டான்னு மோடிஜி சொல்லுவார்ல, கிட்டத்தட்ட அமெரிக்கா வந்து அதைத்தான் செய்யுது. அவர்களுக்கு அது நல்லா தெரியும். இனி சைனாவோடு சமரசம் பண்ணி தான் நாம் சர்வைவ் ஆக முடியுங்கிறது ட்ரம்ப்புக்கே தெரிஞ்சது. அதனால தான் மோடி கடந்து தரையில் உருண்ட போதும் அவருக்கு இன்விடேஷன் வரல. சீனா வந்து அலட்டிக்கவே இல்லைன்ன போதும் சீனா அதிபருக்கு அவருக்கு வந்து ஸ்பெஷல் இன்விடேஷன் கொடுக்குறாங்க. அவர் வரல, அவர் ரெப்ரசன்டேட்டிவ் தான் அனுப்புறாரு. ஸோ சீக்கிரமே சைனாவோட ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுக்கிட்டு சேர்ந்து தான் வேலை செய்வாங்களே தவிர சைனாவை எதிர்த்துக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு அமெரிக்காவால் இனி சாத்தியம் இல்லை.
இப்போ நீங்கள் இந்த சொன்ன அந்த விஷயங்களை பார்க்கும்போது இந்த அப்ரோச் இருக்கு இல்லையா, ஒரு வெள்ளை மாளிகையில் பதவி ஏற்பதற்கு கொடுத்த இன்விடேஷனை அவர்கள் ஒரு ரெப்ரசன்டேஷனை வச்சு ஆளை வச்சு அனுப்புறதும், இந்திய பிரதமருக்கு அந்த இன்விடேஷனை கொடுக்காம இருப்பதும், இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு.
ம் ஆமாம்,
இந்தியா சைனானே ஒப்பிட முடியாத அளவுக்கு, அமெரிக்கா சைனாவே ஒப்பிட முடியலங்க.
இல்லை நீங்கள் சைனாவோடவே நம்மளை ஒப்பிட வேணாம். கொலம்பியாவுக்கு இந்த மாதிரி இராணுவ விமானத்தில் அனுப்புகிறேன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. விமானம் இறங்க அனுமதி கிடையாதுன்ட்டு அவன் கொலம்பியா விமானம் இறங்க அனுமதி கிடையாதுன்ன பிறகு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா பேச்சுவார்த்தை நடக்குது. சரி, நான் ஃப்ளைட் அனுப்புகிறேன், பேசஞ்சர் ஃப்ளைட்டு, நீ அனுப்புன்னு சொல்கிறாங்க. அவங்க தன்னுடைய நாட்டு குடிமக்கள், நாடு வேணான்ட்டு போனவங்க இல்லை குடிமக்களை அவன் கூட்டுக்கிறான். ஏன் உன்னால் இந்த ஆர்குமெண்ட்டை வைக்க முடியல? அது வந்து அவர் வந்து இந்த பக்தன் பாதார விந்தங்களை பற்றி கொண்டிருப்பது மாதிரி அவர்
இப்போ 56 இன்ச்சு மார்பெல்லாம் வந்து வெறும் விளம்பரம்.
ஒன்றுமே இல்லை. அட நீங்கள் ஜெய்சங்கர் அங்கே அனுப்பி இன்விடேஷனை வாங்கிட்டு வரலன்னா உனக்கு வேலை கிடையாதுன்னு சொல்லி மிரட்டி தான் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவரால் வாங்க முடியல கடைசி வரைக்கும். ட்ரம்ப் முன்னாடியே பழைய டேர்ம்லேயே அவர் நிறைய கலாய்ச்சிருக்காரு மோடியை பற்றியெல்லாம். ஸோ இவங்க வந்து நான் வந்து ஒரு மகா சக்தி படைத்தவன் நினச்சாலும் கூட இன்ஹார்ட் அவர்கள் தங்களை வந்து ரொம்ப பலவீனமானவனாகவும் ஒரு அடிமை மனோநிலையும் தான் இருக்காங்க பாஜக காரங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இன்னொரு எக்ஸாம்பிள் அவங்களோட சைனாவோட அது நினைவு டக்குன்னு பழைய இதில் இணைக்கிறதுக்காக சொல்கிறேன். ஹுவாவே கம்பெனி இருக்கு இல்லையா, அவர்களுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் சென்டர் இருக்குல்ல, அதனுடைய அந்த அந்த ஏரியாவோட நீளம் 16 கிலோமீட்டர். ஒரு ரயில் ஓடுது உள்ள. தங்களுடைய வருவாயில், லாபத்தில் இல்லை, வருமானத்தில் 10% ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு அவன் செலவு பண்ணுறான். வெறும் பேட்டரி உற்பத்தி பண்ண கம்பெனி, முன்பு மொபைல் ஃபோனுக்கு சின்னதாக பேட்டரி நம்ம மாற்றுவோம் தெரியுமா, சார்ஜ் மொபைல்லேருந்து எடுத்து அந்த மாதிரி பேட்டரி உற்பத்தி பண்ண கம்பெனி BYD, அது என்னது, okay, build your dreams, yes, build your dreams அந்த கம்பெனி இருக்குல்ல, அந்த கம்பெனி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணி இன்னைக்கு உலகம் முழுக்க எலக்ட்ரிக் கார்ஸை சப்ளை பண்ணுறான்.
Build your dreams.
7000 காரை ஏற்றிட்டு போய் உலகம் முழுக்க சப்ளை பண்ணுற மாதிரி ஒரு கப்பலை கட்டிகிட்டு இருக்கிறான் சைனா. இப்போ அடுத்தது போகுது.
ஹுவாவே இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அவங்க ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு பண்ணுற செலவு இருக்குல்ல, அதுதான் கடந்த 40 வருஷமாக ரிசர்ச் டெவலப்மெண்ட், படிப்பு, உயர்கல்வி, இது எல்லாத்துக்கும் பண்ண நம்ம பார்த்து சைனா பார்த்து வயிறு எறிகிறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. அவர்கள் தொழில்நுட்பத்தை, அறிவை, கல்வியை நம்புகிறாங்க. நாம் அதை நம்பலை. அதனால தான் ஜி ஜின்பிங்கால நெஞ்ச நிமித்திக்கிட்டு தன்னை வரையா, நான் வரமாட்டேன், என் ஆள் அனுப்புறேன்னு பேச முடியுது. நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, ஒரு எல்லா சலுகையும் கொடுத்துட்டு இப்போ பாருங்க, ஹார்லி டேவிட்சன் பைக்குக்கு வரியை பாதியாக குறைச்சிருக்கோம். இவ்வளோ சலுகை கொடுத்தும் ஒரு இன்விடேஷனை வாங்க முடியல ஒரு ஆள் அனுப்பி. இதுதான் அறிவு, தொழில்நுட்பம், கல்வி இதுக்கு இருக்கிற இன்னைய உலகத்தில் இருக்கிற மதிப்பு. வெறும் மாட்டு மூத்திரத்தை டம்ளரில் பிடிச்சி ஆற்றி ஆற்றி அதில் ஏதாவது தங்கம் இருக்கான்னு தேடுறவன் எப்படி போவான்றதுக்கு நம்ம ரெண்டு பேரும் தான் உதாரணம்.
ஒரு பக்கம் அங்கிருந்து அந்த இந்தியர்கள் சட்டவிரோத குடியேறிகளை திருப்பி அனுப்பும்போது, இங்கே ஏற்கனவே ரோஹிங்கியாக்களை வெளியேற்ற வேண்டும், CAA, NRC அப்படிங்கிற மாதிரியான சட்டங்களை எல்லாம் அவர்கள் தயாரித்து வைத்திருக்கிறார்கள் இல்லையா? ஒரு பாசிச முகத்தை தன்னால் ஆன அளவிற்கு காட்டுவதற்கு அங்கே காலடியில் சரணடைந்து கிடந்தாலும் இங்கே தன் காலடியில் அமுக்குவதற்கென்று ஒரு நாட்டை கையில் வைத்திருப்பது அல்லது ஒரு மக்களை கையில் வைத்திருக்கிறதுங்கிற நடவடிக்கையை இவர்கள் பின்பற்றுகிறார்கள் இல்லையா? அந்த அடிப்படையில் அங்கே இருக்கிறவர்கள் இங்கே ரிவர்ஸ் வந்தாங்கன்னா இது இப்படி எதிர்ப்படையாக கோபமாக மாறுமா? அது ஒரு எதிர்விளையை ஏற்படுத்துமா?
அதாவது நான் சொல்ல இவங்க செய்வாங்களான்னு தெரியாது. இது ஒரு சைக்கோ வந்து நல்லா இருக்கும்போதும் அடுத்தவங்கள நோண்டுவான், மூட் அவுட்டாக இருக்கும்போதும் அடுத்தவங்கள தான் டார்ச்சர் பண்ணுவான். இவர்கள் வந்து எல்லாத்தையும் கவனத்தை திருப்புறதுக்கு ஒரு அந்த குரூப்பை என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு இவங்களுக்கு அந்த வெறுப்பு முக்கியம். ஸோ அதை
ஏன்னா இப்போ சமீபத்தில் எலெக்ஷன் அப்போ கூட ஒரு விளம்பரத்தை போட்டு பெங்கால் முழுவதும் வந்து அவர்கள் ஆக்கிரமித்து விடுவார்கள் அப்படின்னு ஒரு விளம்பரம் போட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி
ஆமாம், அது ஒரு வெறுப்பு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப காலமாக அவங்கள வந்து உயிரோடு வச்சிருக்கிற ஒரு வளர்றதுக்கான ஃபியூவல் அது. அவர்கள் இயங்குறதுக்கே வெறுப்பு வேணும். ஸோ அவங்க அதை நிறுத்துவாங்க அப்படின்னு எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. அது அமெரிக்காவில் ட்ரம்ப் இருந்தாலும் சரி நடக்கும், பைடன் இருந்தாலும் நடக்கும். அவங்க இதை நிறுத்த மாட்டாங்க. தேவைப்படும் போது என்னென்னா சைஸை குறைப்பாங்க. இப்போ பைடன் இருக்காருன்னு சொன்னால் சத்தம் போடாமல் சைலண்ட்டாக பண்ணுவாங்க. ட்ரம்ப் இருக்கும்போது தேவைப்படும் போது செய்வாங்க. இது இப்படி தான். அதனால் இவங்க வந்து இதனால் இவர்களுடைய வெறுப்பு பிரச்சாரம் அதிகரிக்கும் குறையும்னு எல்லாம் சொல்ல முடியாது. அதை இந்திய மக்களினுடைய எதிர்ப்பினால் மட்டும்தான் தடுக்க முடியுமே தவிர இவர்களுடைய பாசிச நடவடிக்கைகளை, அந்த சிறுபான்மையர் மீதான வெறுப்பு நடவடிக்கைகளை அந்த உலக பொருளாதார சூழல் வந்து மாற்றும் அப்படின்னு நான் நம்பலை. இப்போ வந்து என்ன செய்கிறான்னா, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் ஹியூமன் ரைட்ஸ் இதுலேருந்து வெளியில் வருது அமெரிக்கா, அப்புறம் உலக சுகாதார அமைப்புலேருந்து அவன் வெளியில் வரப்போகிறாங்கும்போது இவர்கள் இன்னும் கடுமையாக நடந்துக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா மக்களோட கவனத்தை திசை திருப்புறதுக்காக. ரொம்ப கடினமான காலம் அடுத்த ஒரு 2-3 வருஷம் நமக்கு இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன்.
அமெரிக்க மக்கள் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில் மாட்டியிருக்கிறார்கள். அவர்கள் விழிப்புணர்வோடு இந்த அரசாங்கத்தை எதிர்கொள்ள வேண்டும். அதன் தொடர்ச்சியாக இந்தியாவும் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில் மோடி அரசின் கையில் மாட்டியிருக்கிறது. ஒரு வலதுசாரி பாசிசத்தின் கையில் சிக்கி இருக்கிறது. இந்திய மக்களாகிய நாம் அதையும் புரிந்து கொண்டு உலக நடப்பையும் புரிந்து கொண்டு இயங்க வேணும்னு சொல்லியிருக்கேன்.
நன்றி.